அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel. இன்றைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோடு உங்களை சந்திப்பது சந்தோஷம். நீங்களாம் நலமாக இருப்ப நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நலமாக இருக்கிறோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்க வழங்கிக்கும் ஒரு பிரியாணி ரெசிபி தான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பிரியாணி வந்து உங்களுக்கு அவசரமாக செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். எப்படின்னா உங்களுக்கு லேசியான டைம், அடுத்து வந்து எங்கேயாவது ஒரு பயணம் போயிட்டு வந்தால் உங்களுக்கு வீட்டில் சாப்பாடு சமைக்க டைம் இல்லைன்னா உங்களுக்கு பிரியாணி டக்குன்னு செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இது கொஞ்சம் மரக்கறிகள் கொஞ்சம் தேவைப்படுது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அந்த பிரியாணிக்கு வந்து இந்த ஸ்லைஸாக இந்த ஆனியன் அதை ஒன்றும் கட் பண்ண தேவையில்லை. வீடியோ லாஸ்ட் வரை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொத்தமல்லி புதினா எல்லாம் கொஞ்சம் வாங்கி இந்த அதை தான் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஃப்ரெஷ்ஷாகவே அரைச்சி எடுத்துட்டேன். பூண்டு இஞ்சி அதோடு கொஞ்சம் கோகோனட் ஆயில் ஊற்றி எப்படி பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சியில் போட்டு இப்போ இந்த மரக்கறிகளும் இப்படி பெருசாகவே வெட் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் பிரியாணி செய்கிறோண்டா இந்த வெங்காயம் சின்னதாக வெட்டுறோம். இதுக்கு அப்படி இல்லை, பெருசாகவே வெட்டி போடலாம். உங்களுக்கு இல்லைண்டா உங்களுக்கு ஒரு ஹாஃபாக போடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இந்த வெங்காயம், இந்த தக்காளி, அடுத்து வந்து இந்த கொத்தமல்லி புதினா இலை இதெல்லாம் போட்டு நீங்கள் ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணியோட ஃப்ளேவரை வந்து இதில் அரைச்சி செய்கிறது தான். நீங்கள் உங்களுக்கு பல்ஸ் முறையில் அரைச்சிட்டு நீங்கள் திரும்ப நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். இதை இன்னும் இப்படி தான் இருந்துச்சு. அதை அரைச்சி எடுத்த போகிறோம். நாங்கள் வந்து பாஸ்மதி அரிசியில் செய்கிறதால நாங்கள் அரிசி மட்டும் மூணு மட்டும் கழுவி நீங்கள் இன்னும் இப்படி கையால் நல்லா அலசி கழுவிக்கோங்க. கழுவி நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றி நீங்கள் இதை அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிடணும். இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா தடவி அதோடு நான் வந்து சோயா சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஊற்றிட்டேன். ஊற்றினா நல்லா சாஃப்ட் ஆகிக்கும். அதெல்லாம் வச்சுட்டு வாங்க இப்போ பிரியாணி செய்வோம். ஒரு சட்டியில் வந்து நான் வந்து இந்த ரைஸ் குக்கர் சட்டி தான் எடுத்தேன். அதோட பட்டர் இல்லாட்டி ஜீ சேர்த்துக்கொள்ளலும். அதோட எண்ணெய் சேர்த்து இன்னப்படி இதோட பட்டை கிராம்பு ஏலக்காய் ஒரு அன்னாச்சி பூ போட்டுக்கோங்க. அதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வர சொல்ல ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதில் பச்சை வாசம் போகும் அளவுக்கு நீங்கள் இதை நல்லா பொரிய விட்டுறணும். இது பொரிஞ்சு வர சொல்ல தான் நாங்கள் அடுத்தடுத்து ஒன்றை சேர்த்துக்கணும். இப்போ இதோட ரெண்டு மூணு பச்சை மிளகாய், பெரிய கறி கொச்சிக்காய் அதெல்லாம் சேர்த்து க ரொம்ப கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இந்த கொச்சிக்கையெல்லாம் இதில் நல்லா வதங்கினா போதும். இதோட நான் வந்து கலருக்கு வந்து இந்த சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்த்துன்னு ஒரு டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கணும். அப்போ நல்லா கலராக வரும். இதுக்கு கலர் ஒன்றும் சேர்க்குறது இல்லைன்றதால சேர்த்துன்னு அப்போ நல்லா கலந்துட்டுக்கணும். கலந்துட்ட போகிறோம் இதோட வந்து நாங்கள் அரைச்சி வச்சு இந்த பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துற வேண்டியதுதான். சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கணும். இப்படி கலந்துட்ட போகிற நீங்கள் இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் என்ன இப்படி கலந்துட்டுனே இருக்கணும். இதுக்கு பிறகு மசாலா சேர்த்துக்கணும். மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், அடுத்து சக்தி மசாலாத்தூள் ஒரு டீஸ்பூன், அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்து எல்லாம் வதங்கி வர சில நாங்கள் கழுவி வச்சிருந்த சிக்கன் சேர்த்துக்கணும். சிக்கனோட உருளைக்கிழங்கு ஒரு இருநூறு கிராம் சேர்த்துட்டேன். சேர்த்து இதெல்லாம் நல்லா கலந்துட்டுக்கணும்.
இந்த ஒரு கிலோ அரிசி தான் சேர்ந்ததால் உங்களுக்கு ஒன்று இருநூற்றம்பது மாதிரி சிக்கன் சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்துன்னு அப்படியே கலந்துட்டுக்கணும். இதோட தயிரும் சேர்த்துக்கணும். அந்த கிளிப் எடுபட்டது வீடியோவில் சேர்த்து மட்டும் இல்லை. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் மட்டும் மூடி போட்டு இதை வேக வச்சிடணும். வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து வரணும். இப்போ இதோட நாங்கள் இப்போ நாங்கள் அரிசியை சேர்த்துக்கணும். கழுவி வச்சிருந்த அரிசி உங்களுக்கு பாஸ்மதி இல்லாட்டி சம்பா எது வேணும்னாலும் செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பாஸ்மதி அரிசி இதோட சேர்த்துட வேண்டியதுதான். சேர்த்துன போகிற ஒரு கப்பு கொண்டார கப்பளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களோட அரிசியோட தண்ணி குடிக்கிற அளவை பார்த்து நீங்கள் அரிசி சேர்க்குற டைமுக்கும் நீங்கள் தண்ணி ஊற்றின பிறகு நீங்கள் கணக்காக உப்பையும் பார்த்துக்கோங்க. உப்பு போதாண்ட உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். நான் மிக்சி ஜாரெல்லாம் கழுவி அதோடய ஊற்றிட்டு அந்த பேஸ்டெல்லாம் அரைச்ச மிக்சி ஜார்கள் எல்லாம் இப்போ இது எப்படி உடையாமல் கலந்து விட்டுக்கணும். இப்போ நீங்கள் இப்படி கலந்து விட்ட போது திரும்ப இப்படி கலக்க வேணாம். இப்போ நான் வந்து இதை வந்து ரைஸ் குக்கருக்கு மாற்றிட்டு மாற்றி குக் மோடில் போட்டுட்டேன். அது வேகும் வரைக்கும் நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நான் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். அது நல்லா சாஃப்டாகவே ஃப்ரை பண்ணி வந்துச்சு இது. ஏன்னா நாங்கள் அந்த சோயா சாஸ் ஊற்றி வச்சதால் உங்களுக்கு இதுக்கு பதிலாக லெமன் ஜூஸ் ஊற்றி வச்சு உங்களுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளலும். அதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து தயிர் சம்பல் செஞ்சுருந்தேன். அதுக்கு வந்து வெங்காயம், அடுத்து கேரட் கொஞ்சம் துருவி போட்டு இதை கலந்துட்டு எடுத்துட்டேன். இதுக்கு வந்து மிளகுத்தூள், உப்புத்தூள் கொஞ்சம் சேர்த்துருந்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ ரைஸ் குக்கரில் போட்டிருந்த பிரியாணி வந்து இன்னும் இப்படி கொதித்து வந்துட்டுது. இப்போ இது குக் மோடில் தான் இருக்குது. இப்போ இது வந்து இப்போ வாம் மாடலுக்கு வர சொல்லி இது அப்படியே ஓஃப் ஆயிரும். ஓஃப் ஆயினப்புறம் இதில் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது. அது அப்படியே அந்த டம்மில் மாதிரி வந்து வந்துடும். இன்னும் எப்படி தெரிஞ்சுது உங்களுக்கு இது அடுப்பில் வேணும்னா ஒரு தோசை கல்லை வச்சு என்ன அப்படி உங்களுக்கு டம் போட்டு எடுத்துக்கொள்ளலாம். இந்த பிரியாணி வந்து நல்லா உதிரி உதிரியாக இருந்துச்சு. அதோட அதில் சேர்ந்து சிக்கன், அடுத்து உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா க்ளீனாக வந்துச்சு கரையாமைக்கு. அண்டே நாள் இப்படி தான் போணுச்சு. நீங்களும் உங்களுக்கும் அவசரமான டைமில், லேசியான டைமில் உங்களுக்கு இந்த பிரியாணி செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். டக்குன்னு செய்யக்கூடிய பிரியாணி தான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.